லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது. கிரியேட்டிவ் என்டர்டைனர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது புது உடைமை பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
தொடர்ந்து தேவாலயங்கள் தான் கட்டப்படுது. ஆனா அது ஏன் இடிக்கப்படுது?
தேவாலயம் கட்டப்படுதுன்னா அது சாதாரணமாக கட்டப்படலை. ஃபஸ்ட்டு தேவாலயம் சாலமோன் கட்டணம்னு சொன்னது. இன்னைத்த மதிப்பில் அந்த தேவாலயத்தோட மதிப்பு 400 கோடி அப்படிங்கிறாங்க. இவங்களை இனிமேல் உள்ளே சேர்த்தாதீங்க அப்படின்ட்டாங்க. அந்த வெளியே போன அந்த தேதியில் போன மக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த வெளியே போன 2 லட்சம் அரேபியர்களையும் அந்த 6 நாடுகளும் சேர்த்திக்கல. இப்போ டேவிட் பென்குரியனும் சேர்த்திக்கல, 6 அரபு நாடுகளும் சேர்த்திக்கல. அந்த வெளியே போன மக்கள் தான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகள். யூத வதை சட்டம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது ஹிட்லர் தான். கொடுமைனாலே ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருவார். எந்த விதமான கொடூரமான சம்பவம்னாலும் முதல்ல ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருவார். வரலாற்று ரீதியாக உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, தன்னோட நாடு தோத்ததுக்கு காரணம் யூதர்கள் தான். அதில் ஹிட்லருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. ஜெர்மனியில் குடியிருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாமே வந்து தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு ஹிட்லர் நினச்சார். இவங்கள தன்னோட ஜனங்களை இருந்து பிரித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அதுக்காக வந்து யூதர்களுக்கான ஒரு அடையாளம் கொடுத்தார். அந்த அடையாளத்தை அவங்க பச்சை குத்திக்கிற மாதிரி குத்திக்கணும்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்ப பொதுவாவே வந்து யூதர்களாக இருக்கட்டும், இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களாக இருக்கட்டும், இவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரே ஒரே தந்தை தான் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு. இதுக்கான காரணம் என்ன? இதுக்கான வரலாற்று குறிப்புகள் என்ன?
இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் தான். இந்த ஆபிரகாம்னு சொல்லக்கூடிய அந்த மனிதன் சொன்னேன் இல்லைங்களா, இவர் யூதர்களுக்கும் முற்பிதா. அந்த வரிசையில் யூத வரிசையில் வந்து யூதா வம்சத்தில் பிறந்த இயேசு வழிபடுறவங்களுக்கும் அவரும் முற்பிதா, இஸ்லாமியர்களுக்கும் அவரும் முற்பிதா. 3 மதத்துக்கும் அவர் முற்பிதா இருக்கிறாரு. அவ்வளோதான். அதுதான் காரணம்.
இதுதான் காரணம், அடிப்படையான காரணமாக.
வேற அடிப்படையான காரணம்.
இவர்களுக்கான புனித தலமும் ஒரே தலம் அப்படின்னு. ஏன்னா இப்போ ஒவ்வொரு மதத்திலேயும் இருந்து வராங்க. இவர்களுடைய வழிபாட்டு முறைகள், இவர்களுடைய சடங்குகள், சம்பிரதாயங்கள், இவர்களுடைய வாழ்வியல் எல்லாமே வந்து வேறுபடுகிறது. வாழ்க்கை முறை, இடங்கள் எல்லாமே வேறுபடும் போது புனித இடம் மட்டும் ஒன்றாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம் தன் மகனை கடவுள் பலி செலுத்த சொல்கிறார். கடவுளோட வார்த்தை கீழ்ப்படிஞ்சு மகனை பலி செலுத்த கொண்டு போகிறாரு. அது எந்த இடம்னா, இன்னைக்கு அந்த மசூதி இருக்குது பார்த்தீங்களா, israel தேசத்தில் மசூதி கட்டியிருக்காங்களா, அந்த இடம்தான் ஆபிரகாம் வந்து ஈசாக்கை பலி செலுத்தின இடம். பலி செலுத்தலை கடவுள், அதுக்கப்புறம் ஒரு ஆட்டை கொடுத்து பலி ஏற்றுக்கிட்டார். அங்கே மகனுக்கு ஈசாக்கு
நம்ம அந்த ஈகை திருநாள் அப்படின்ற அந்த திருநாள் நடக்கிற அந்த இடங்கள், அந்த தருணங்கள்.
பக்ரீத் பண்டிகையில கொண்டாடுறாங்க இல்லைங்களா? அது வந்து இப்ராஹிம் வந்து தன் மகனை பலி செலுத்தினா முஸ்லீம் சொல்கிறாங்க இல்லைங்களா?
பக்ரீத்.
அந்த இடம் தான். அப்போ அது யாருக்கு புனித இடமா இருக்குதுன்னா, யூதனுக்கும் புனித இடமா இருக்குது, இஸ்லாமியத்திற்கும் புனித இடமா இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த ஜெருசலேம் வந்து இயேசு பிறந்த இடம். ஜெருசலேம்னா அதில் தான் இயேசு பிறந்தார். ஜெருசலேம் இருக்கக்கூடிய பெத்லஹேம் அப்படிங்கிற பகுதியில் தான் இயேசு பிறந்தார். அதனால தான் அது 3 மதத்துக்கும் முக்கியமான இடமா இருக்குது. யூதர்களுக்கு அவர் ஆபிரகாம் முக்கியம். இஸ்லாமியர்களுக்கு தன் மகனை பலி கொடுத்த அந்த விஷயத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு அவர் முக்கியமான இடம் அந்த இடம். இயேசு அந்த இடத்துல பிறந்தார். அதனால கிறிஸ்தவர்களுக்கு அந்த இடம் முக்கியமான புனித ஸ்தலமாக இருக்குது. அதனால் 3 முக்கிய மதங்களுக்கும் முக்கியமான பிரதானமான இடம் அந்த இடம். அந்த இடம்தான் உலகத்தோட அடுத்த கட்ட எல்லா முடிவுகளுக்கும் முதல் பலனான இடமும் அதுதான், அந்த மசூதி தான்.
இப்போ வந்து இந்த இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையில இருக்கிற இந்த தீரா போர், முடியா போர், அதுக்கான காரணம் அடிப்படையில என்னவாகத்தான் இருக்கு?
அதுக்கான காரணம் வந்து அவங்க மதம் சார்ந்த நம்பிக்கை தான். அந்த 3ஆம் தேவாலயம் கட்டணும். யூதர்கள் வந்து 3வது தேவாலயத்தை கட்டணும். ஃபஸ்ட்டு தேவாலயம் கட்டினாங்க. அதை வந்து சாலமோன் கட்டுறார். சாலமோன் யாருன்னா ஆபிரகாம் வழியில் வந்தக்கூடிய தாவீது அப்படின்னு சொல்லுவாங்க, கிங் ஆஃப் டேவிட்னு சொல்லுவாங்க. அவரோட மகன் சாலமோன். சாலமோன் அந்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டுறார். இப்போ இருக்கிற ஒரு சுவர், அழுகையின் சுவர் அப்படின்னு இஸ்ரேலில் சொல்லுவாங்க. ஒரு சுவர், பெரிய சுவர் இருக்கும். அதில் போய் யூதர்கள் முட்டி முட்டி அழுது ஜெபம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல தான் வந்து சாலமோன் ஒரு தேவாலயத்தை கட்டினார். அந்த தேவாலயம் இடிக்கப்படுது. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு தேவாலயத்தை கட்டுறாங்க. பாபிலோன் படையெடுப்பில் அது இடிக்கப்படுறாங்க. கிமு 586ல் பாபிலோன் வந்து படையெடுத்து அந்த நேபுகாத்நேச்சார் மன்னன் வந்து படையெடுத்து அதை இடிச்சிடுறாங்க. மறுபடியும் 586க்கு அப்புறம் மறுபடியும் அந்த இடத்துல செருபாபேல் அப்படிங்கிற ஒரு தலைமையில் இன்னொரு தேவாலயம் கட்டுறாங்க. அந்த தேவாலயமும் இடிக்கப்படுது. அது எப்போ இடிக்கப்படுதுன்னா கிபி 70ல் டைட்டஸ் அப்படிங்கிற மன்னனால் இடிக்கப்படுது. அவங்களோட புனித நூல் படி அங்கே இன்னொரு தேவாலயம் கட்டணும்.
தேவாலயங்கள் தானே, அது ஏன் இடிக்கப்பட்டுட்டே இருக்கு?
ஏன் இடிக்கப்பட்டுட்டு
ஏன்னா வேற மத ஸ்தலங்கள் கட்டலாங்க. தேவாலயத்துக்கு பதிலா மசூதியோ அல்லது இந்து கோவிலோ அல்லது வேற ஏதோ ஒரு விஷயமோ அங்க கட்டப்படல. தொடர்ந்து தேவாலயங்கள் தான் கட்டப்படுது. ஆனா அது ஏன் இடிக்கப்படுது?
தேவாலயம் கட்டப்படுதுன்னா அது சாதாரணமாக கட்டப்படலை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு தேவாலயம் சாலமோன் கட்டணும்னு சொன்னது. இன்னைத்த மதிப்பில் அந்த தேவாலயத்தோட மதிப்பு 400 கோடி அப்படிங்கிறாங்க. அவ்வளவு பொன் தங்கத்தால் கட்டப்பட்டது. அந்த தங்கம் அதில் இருக்கக்கூடிய பொருட்களை அபகரிக்கிறதுக்காக படையெடுப்பே நடக்குது. ஒவ்வொரு முறையும் யூதர்கள் கட்டுறப்ப அப்படித்தான் பிரம்மாண்டமாக கட்டுறாங்க. முதல் தேவாலயம் 400 கோடியில் கட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு மதிப்பில் இதை சொல்கிறாங்க அறிஞர்கள். இப்போ ரெண்டாவது தேவாலயம் எந்த அளவுக்கு கட்டியிருப்பாங்க? அது அடுத்த படையெடுப்பில் அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை ஆக்கிரமிக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி படையெடுப்பு பண்ணி அதை அழிக்கிறாங்க. இது அவங்களுடைய தோராவிலையும் சரி பைபிளையும் சரி சொல்லப்பட்டது, தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கு. நீ என்னதான் கட்டினாலும் இது இடிக்கப்படும்.
இடிக்கப்பட்டு 3வது தேவாலயம் கட்டணும், அப்போ தான் நான் வருவேன், மேசியாவாகிய நான் வருவேன் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க யூதர்கள்.
ம்.
அதற்காக 3வது தேவாலயம் கட்டுறதுக்காக இஸ்ரவேல் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்குது.
ம்.
எப்படி கட்டணும்? அந்த மசூதி இருக்கிறப்ப கட்ட முடியாது.
ம்.
அந்த மசூதி இல்லைன்னா தான் அவங்க கட்ட முடியும். மசூதியை அவங்க தோராவோட நம்பிக்கைப்படி ஒரு பூமி அதிர்ச்சியில் அது விழும் அப்படின்னு நம்புகிறாங்க. பூமி அதிர்ச்சியில் விழுன்னு தோரால எழுதி இருக்குது, அதுபடியே அது விழுந்துரும். அதுக்கப்புறம் இவங்க தேவாலயம் கட்டுவாங்கன்னா, ஆனால் israel அதுக்கு பக்கத்துலேயே போய் வெடி வச்சுட்டு இருக்கிறாங்க. பூமி அதிர்ச்சி வர மாதிரி தெரியல, நம்மளாவது வெடி வச்சு தகர்த்தரலாம் அப்படிங்கிற வேலையில israel இராணுவம் பண்ணிட்டு இருக்குது.
இப்போ israel இப்படி இருக்கும்போது, குறிப்பாக வந்து அடிக்கடி செய்திகள்ல நம்ம கேள்விப்படுற ஒரு பேர் அப்படிங்கிறது காசா பள்ளத்தாக்கு. இந்த காசா பள்ளத்தாக்குக்காக அதுக்காகவும் ஒரு பெரிய போர் அப்படிங்கிறது இருக்கு. அதுக்காக ஒரு பெரிய சண்டைகள் இருக்கு. அங்க நடக்கிற தாக்குதல்கள் அப்படிங்கிறது ரொம்பவே கொடுமையாகவும் இருக்கு. அத நெறைய நாங்க பார்க்கிறோம். இதுக்கான காரணம் என்ன?
காசா பகுதியில் நடக்கக்கூடிய கொடுமை காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 1948 மே 14 israel நாடு தனி நாடாக பிரகடனப்படுத்திக்குது தன்னை. அவங்களுக்கு வந்து இங்கிலாந்து வந்து சுதந்திரம் கொடுக்குறாங்க. இங்கிலாந்தோட ஆட்சியில் கீழே தான் இருக்குது. ஆனால் நைட்டோட நைட்டாக நீங்களே என்னமோ முடிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த நாடு காலி பண்ணிட்டு போகுது.
ம்.
அவங்களாம் அறிவிக்கல சுதந்திரம்னு, இவங்களா பிரகடனப்படுத்திக்கிட்டாங்க. இஸ்ரவேலே தன்னை தனி நாடாக பிரகடனப்படுத்திட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லா உரிமையும் இங்கிலாந்து கொடுத்துருந்துச்சு அவங்களுக்கு. ஃபஸ்ட்டு மே 14 1948 அவங்க வந்து தனி நாடாக அறிவிக்கிறாங்க.
ம்.
முதல் அந்த நாட்டோட பிரதமர் டேவிட் பென்குரியன், அவர் தான் முதல் பிரதமராக வராரு.
ம்.
அடுத்த நாளே வந்து யுத்தம் தொடங்குறாங்க. மே 15ஆம் தேதி யுத்தத்தை ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகள், 6 அரபு நாடுகள், Lebanon, Syria, Jordan, Iraq, Saudi Arabia, இந்த மாதிரி சுற்றி இருக்கக்கூடிய எகிப்து வரைக்கும் இருக்கக்கூடிய 6 அரபு நாடுகள் அடுத்த நாளே போரை அறிவிக்கிறாங்க.
ம்.
ஏன்னா எங்கள் மத்தியில் வந்து ஒரு யூதர் வந்து குடியிருக்கிறது எங்களுக்கு பிடிக்கல, இப்போ தான் அவங்க குடி வந்திருக்கிறாங்க, அந்த நாட்டை நாங்கள் வந்து அழிக்க போகிறோம். ஒரு நாள் 14ஆம் தேதி அந்த நாடு உருவாகுது. 15ஆம் தேதி எதிர் அந்த நாட்டோட எல்லையில் 6 நாடு வந்து நிற்கிது. நாங்கள் போர் செஞ்சு இந்த நாட்டை முடிச்சிடுறோம். அடுத்த நாள் பேப்பரில் israel அப்படிங்கிற ஒரு தேசமே இருக்காத மாதிரி பண்ணிடுறோம்.
ம்.
ஏன்னா அப்படித்தானே இருந்துச்சு வரலாற்றில் பார்த்தீங்கன்னா, உலக வரைபடத்தில் 1948 வரைக்கும் israel அப்படிங்கிற ஒரு நாடே கிடையாது. அங்கே தங்கியிருந்த அரேபியர்களும் வந்து நிரந்தரமாக தங்கலை, அவங்க வந்து ஒரு நாடோடி கூட்டமாக தான் தங்கிட்டு இருந்தாங்க. 1900வது வருஷத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அங்கே போன ஒரு ஆராய்ச்சியாளர்ல போனால் அங்கே ஒரு மரம் கூட கிடையாது, ஒரு மனித இனமும் வசிக்கலை. ஒரு சில அரேபியர்கள் வசிக்கிறாங்க, அவங்களும் வந்து நிரந்தரமாக அங்கே வீடு கட்டிலாம் வசிக்கலை, டேரா போட்டு நாடோடி கூட்டமாக தான் வசிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு எழுதுறாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் இந்த israel வந்து அங்கே போய் நல்ல ஒரு கட்டமைப்போட தன்னோட நாட்டை வளமாக உருவாக்கிடுறாங்க.
ம்.
ஆனால் அது அவங்களுக்கு பிடிக்கல. அப்போ அடுத்த நாள் போருக்கு தயாராகிட்டாங்க.
ம்.
இப்போ போருக்கு தயாரான உடனேயே உள்ளே இருக்கக்கூடிய அரேபியர்கள் கொஞ்சம் பேர் இந்த காசா பகுதியில் வசிக்கிறாங்க, இஸ்ரேலுக்குள்ளே வசிக்கிறாங்க, காசா பகுதியில் வசிக்கிறாங்க. அப்போ இந்த டேவிட் பென்குரியன் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வெளியே போகாதீங்க, உள்ளே இருக்கிற அரேபியர்கள் நீங்கள் வெளியே போகாதீங்க, எங்களோட நில்லுங்க, எங்களுக்கு பக்கபலமாக நில்லுங்க, நம்ம சேர்ந்து அவங்கள எதிர்க்கலாம். 6 நாடு அவங்க கூப்பிட்றவங்க இந்த அரேபியரோட சகோதரர்கள் தான்.
ம்.
உங்கள் சகோதரர் கூப்பிட்றா நீங்கள் போயிடாதீங்க, எங்களோட நில்லுங்க, எங்களுக்கு தோள் கொடுத்து உதவி செய்யுங்க, நம்ம யுத்தத்தில் ஜெயிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான நிலப்பகுதியை நாங்கள் பிரித்து கொடுக்குறோம் அப்படின்னு டேவிட் பென்குரியன் சொல்கிறார். அது அன்னைக்கு வந்து ஜெருசலம் போஸ்ட் பத்திரிகையில் இருக்குது, நியூஸ் இருக்குது. ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே இருக்கக்கூடிய அரேபியர்கள், நாங்கள் உங்களோட சேர மாட்டோம், எங்கள் சகோதரரோட தான் சேருவோம் அப்படின்னு சொல்லி அந்த அரபு நாடுகளோட போய் சேர்ந்துட்டாங்க. வெளியே போயிட்டாங்க, சேர்ந்துட்டாங்க, வெளியே போயிட்டாங்க. இப்போ போர் நடக்குது. போர் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி இஸ்ரேல் ஜெயிச்சிருச்சு. 6 உலக நாடு ஜெயித்துமே எதிர்த்து கூட போட்டிட்டுமே இஸ்ரேலை ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா முதல் தாக்குதலை இவங்க பண்ணிட்டாங்க. அதனால 6 நாடுகளையும் தோற்கடிச்சிட்டாங்க. தோற்கடிச்சு வெளியே அவங்கள துரத்தி விட்டதுக்கப்புறம் டேவிட் பென்குரியன் என்ன சொல்லிட்டாரு, எல்லைகளை இழுத்து மூடுங்க, இந்த வெளியே போனாங்க பார்த்தீங்களா, இவங்கள உள்ளே விடாதீங்க, ஆபத்தில் நம்ம கூட இருக்குது இல்லையா, நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களே, இவங்களை இனிமேல் உள்ளே சேர்த்தாதீங்க அப்படின்ட்டாங்க. அந்த வெளியே போன அந்த தேதியில் போன மக்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு 2 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த வெளியே போன 2 லட்சம் அரேபியர்களையும் அந்த 6 நாடுகளும் சேர்த்திக்கல. இப்போ டேவிட் பென்குரியனும் சேர்த்திக்கல, 6 அரபு நாடுகளும் சேர்த்திக்கல. அந்த பகுதியில் அந்த வெளியே போன மக்கள் தான் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய பாலஸ்தீன அகதிகள். அந்த 2 லட்சம் பேர் இன்னைக்கு பல லட்சம் பேரை பெருகிட்டாங்க. அவங்க எங்கே வெளியே போனாங்கன்னா அந்த காசா பகுதி விட்டு வனாந்தர பகுதிக்கு தான் போனாங்க. அந்த வனாந்தர பகுதியுமே இஸ்ரேலுக்கு தான் சொந்தம்.
ம்.
போர் விதிமுறைப்படி ஒரு நாடு போர் பண்ணி ஒரு இடத்த ஜெயிச்சிருச்சுன்னா அது அதுக்கு தான் சொந்தம். இப்போ அவங்க இருக்கக்கூடிய காசா பகுதி இருந்து எல்லாமே இஸ்ரேலுக்கு தான் சொந்தம். இவங்களை வெளியே கூப்பிட்ட நாடுகளை சேர்த்திக்கல, இஸ்ரேலும் சேர்த்திக்கல. அவங்க அந்த பகுதியிலே இருக்கிறாங்க, அகதிகளாக இருக்கிறாங்க, பாலஸ்தீன அகதிகளாக இருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அவங்களுக்கு மருத்துவம், கல்வி, உணவு எல்லாம் கொடுத்து பராமரிக்கிறது இஸ்ரேல் நாடு தான். அந்த அரபு நாடுகள் அவங்கள சேர்த்திக்கவே இல்லை இது வரைக்கும். அவங்களுக்கு ஒரு பைசா கூட செலவு பண்ணல. ஐக்கிய நாடுகள் சபையிலேருந்து செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க அந்த காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு. இஸ்ரேல் செலவு பண்ணிட்டு இருக்குது. இதுதான் பாலஸ்தீன அகதிகளோட வரலாறு.
ஒரு நாடற்ற மக்களோட ஒரு வரலாற்று ரீதியான ஒரு குறிப்பு. இப்போ அதிகமா நம்ம பார்க்கிறோம், இந்த வதை சட்டங்கள் அப்படின்ற அளவுல வந்து யூத வதை சட்டம் அப்படின்றத ஒரு விஷயம் வந்து வரலாற்றுல மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகளையும் செல்வாக்கையும் மிகப்பெரிய அளவு கடுமையான ரணங்களையும் சந்திச்சு வந்த ஒரு சட்டம். இதை பத்தி சொல்லுங்க, இதுக்கான வரலாறு என்ன? இந்த தடை சட்டம் எதற்காக, எப்படி, யாரால் கொண்டு வரப்பட்டது?
யூத வதை சட்டம்னாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது ஹிட்லர் தான். கொடுமைனாலே ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருவார். எந்த விதமான கொடூரமான சம்பவம்னாலும் முதல்ல ஹிட்லர் தான் ஞாபகத்துக்கு வருவார்.
சரி, இப்ப நம்ம யூத வதை சட்டத்துக்கு முன்னதாக ஹிட்லருக்கு ஏன் யூதர்கள் மேல் அத்துணை வெறுப்பு?
முதல் உலகப் போரில் வந்து ஜெர்மனியோட போர் நடக்கிற சமயத்தில் ஹிட்லர் வந்து ஒரு ரன்னர் பாய், போரில் செய்தி கொண்டு போகக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார். அப்போ நடந்த அந்த போரில், முதலாம் உலகப் போரில் தன்னோட நாடு தோத்ததுக்கு காரணம் நம்ம நாட்டில் இருந்த யூதர்கள் பிரிட்டனுக்கு வேலை செஞ்சாங்க, அதனால தான் யூதர்கள் மேலே ஒரு கோபம். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவங்க மனைவி ஹிட்லரோட அம்மா இருக்காங்க இல்லைங்களா? அவங்க வந்து ஒரு யூதர் வீட்ல வேலை செஞ்சாங்க. அங்க வந்து அவங்கள ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்கள கொன்னுட்டாங்க. அதனால தான் யூதர்கள் ஐயோ பிடிக்கிறதில்ல ஹிட்லருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. வரலாற்று ரீதியா உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, தன்னோட நாடு தோத்ததுக்கு காரணம் யூதர்கள் தான். அதுல ஹிட்லருக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்குது. தன்னோட நாட்டிலே இருந்துட்டு இங்கிலாந்துக்கும், பிரிட்டனுக்கு, பிரான்ஸுக்கு இங்கே போய் வேலை செஞ்சக்கூடிய யூதர்களை நம்ம கொல்லணும். இதுதான் அவரோட மனசுல ஆறாத வடுவா இருந்துச்சு ஹிட்லரோட மனசுல. அதனால தான் முதல் உலகப் போர் முடிஞ்சு 39 1939 45ங்கிறப்பெல்லாம் 39ங்கிறப்பெல்லாம் அவர் வந்து நல்ல ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டார். சர்வாதிகாரி ஆயிட்டாரு. ரெண்டாம் உலகப் போருங்கிறப்ப யூதர்களை ஃபுல்லாக அழிச்சிடணும் அப்படிங்கிற முடிவில் தான் அவர் தன்னை சர்வாதிகாரி ஆக்கி கொண்டு போயிட்டுருக்கிறாரு. அவர் சர்வாதிகாரி ஆனதுக்கு அப்புறமும் யூதர்களை சொல்ல முடியாத அளவுக்கு கொடுமை பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம பேப்பரில் படிச்சிருக்கிறோம். வரலாற்றில் நிறைய நிகழ்வு பார்த்துருக்கோம். அந்த விஷவாயு வச்சு தடிக்க அந்த நாசி அப்போ அதெல்லாம் படிக்கவே முடியாது.
நாசி வதை முகாம்.
அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும். அவங்க கொடுமை பண்ண சித்திரவதை பண்ண இடமெல்லாம் வந்து அதை போய் பார்த்து எழுதக்கூடிய அந்த ஆராய்ச்சியாளர் கட்டுரை எழுதுறவங்க கூட இந்த இடம் வந்து அவ்வளோ கொடூரமாக இருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு கொடூரத்தை தாங்கக்கூடிய அந்த யூத இனத்தை வந்து ஹிட்லர் வந்து கடைசி வரைக்குமே ஒரு யூதன் கூட ஜெர்மனியில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சது போக, ஒரு யூதன் கூட உலகத்திலே இருக்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த மக்களை கொடுமைப்படுத்தினான். ஆனால் ஹிட்லரோட முடிவு யூதர்களோட தொடக்கமாக மாறிடுச்சு. வரலாறு அப்படியே மாறிடுச்சு. ரெண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி போரில் தோல்வி அடைஞ்சது. ஹிட்லரும் தன்னை சூசைட் பண்ணி இறந்துட்டார். அதுதான் வந்து யூதர்களுக்கு ஒரு மறுவாழ்வுக்கான முகாமாக மாறிடுச்சு. யூத வதை முகாம் மறுவாழ்வு முகாமாக மாறிடுச்சு யூதர்களுக்கு.
இப்போ வந்து யூதர் வதை சட்டத்தை பத்தி நம்ம பார்க்கலாம். அதுக்கான காரணம் என்னவாக இருந்தது? அந்த வதை சட்டம் தொடர்புல சொல்லுங்க. என்ன வகையான விஷயங்கள் எல்லாம் அந்த சட்டத்தின் மூலாக அமலுக்கு வந்தது அல்லது அமுல்படுத்தப்பட்டது?
ஜெர்மனியில் குடியிருக்கக்கூடிய யூதர்கள் எல்லாமே வந்து தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு ஹிட்லர் நினச்சார். இவங்கள தன்னோட ஜனங்களை இருந்து பிரித்து காட்டணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு. அதுக்காக வந்து யூதர்களுக்கான ஒரு அடையாளம் கொடுத்தாரு. அந்த அடையாளத்தை அவங்க பச்சை குத்திக்கிற மாதிரி குத்திக்கணும். அது ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறப்ப ட்ரெஸ்ஸு தான் சொன்னார். ஒரு மஞ்சள் துணி தான் அவங்க யூதர்கள் போடணும் அப்படின்னு சொன்னார். அதில் தனியாக யூதர்களை பிரிக்க முடியாததுக்கு அப்புறம் அவங்க வந்து கையில் ஒரு டேட்டு குத்த ஆரம்பிச்சிட்டாங்க, பச்சை குத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி குத்தி அந்த யூதர்களை எல்லாத்தையும் தனியாக பிரித்து எடுத்துட்டாங்க. அந்த பச்சை குத்திக்காத யூதர்களை எல்லாத்தையும் கொல்ல சொல்லி உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் யூதன் தன்னை அடையாளப்படுத்தி பச்சை குத்துனாலும் மரணம் உண்டு, குத்துலினாலும் மரணம் உண்டு.
குத்தலனாலும் மரணம்.
எப்படியா இருந்தாலும் யூதன் சாவ போகிறான். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் சிலர் வெளியே போயிட்டாங்க. ஜெர்மனியை விட்டு பல நாடுகளுக்கு சிதறி போயிட்டாங்க. அங்குள்ள மக்களை யூதர்களுக்கு எல்லாத்தையுமே வந்து ஹிட்லர் கொன்னுட்டார். அதுக்கு தான் அந்த யூதவாத தடுப்பு சட்டம்லாம் போட்டது. அந்த கொல்றதுலயே வந்து புதுசு புதுசா ஏதாவது கண்டுபிடிச்சு கொல்ல முடியுமா? அப்படின்னா அது
அந்த அந்த வதை சட்டத்தினுடைய உச்சபட்ச கொடுமை அப்படின்னா நீங்க எதை பாக்குறீங்க?
கொடுமைனா அந்த விஷவாயு முகாம் தான். ட்ரெயின்ல எல்லாம் வந்து மக்களை ஒரு 50 பேர் போகக்கூடிய பெட்டியில 200 பேர் அடைச்சி ஏற்றிட்டு போவாங்களாமா. அவங்களுக்கு சாப்பாடே கிடையாது. எந்த விதமான சாப்பாடு, தண்ணி எதுவுமே கிடையாது. அங்கே வேலை செய்யணும். அந்த முகாமுக்குள்ளே அவங்களுக்கு வேலை செய்யணும். அந்த வேலை செஞ்சதில் அவங்களுக்கு செத்தரலான்னு தோணுமாமா. சாப்பாடு, தண்ணி எதுவுமே கிடையாம இருக்கிறதுக்கு அந்த முகாம்லேயே நம்ம செத்தரலான்னு தோணும். அப்படி நிறையா பேர் செத்துருக்குறாங்க. புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி இவர் கொன்றுருக்கிறாரு. துப்பாக்கியில் சுட்டெல்லாம் அவங்கள கொன்று போர் அடிச்சிருச்சா என்ன தெரியல, ஒட்டு மொத்தமாக ஒரு ரூமில் அடைச்சி விட்டு கேஸை விட்டு கொளுத்திடலாம் அப்படின்லாம் ஐடியா பண்ணி அந்த அளவுக்குலாம் கொன்றுருக்கிறாங்க. அவர் கொன்ன அந்த மக்கள் தொகையோட எண்ணிக்கை மட்டும் 60 லட்சம்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி இருக்கும். யூதர்கள் இது வரைக்கும் இப்போ உயிரோடு இருக்கிறத விட அவங்க அழிஞ்சு போன இனம் தான் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மக்கள் தொகை கணக்கெடுப்பில் பார்த்தோம்னா 2 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க யூதர்கள் இது வரைக்கும் இறந்தது பார்த்தா ஒரு 5 கோடி பேர் இருப்பாங்க. இது ஹிட்லர் மட்டும் இல்லை, அப்போ கிபி 570லேயே 3 லட்சம் பேர் என்னமோ கொன்னதா ஒரு கணக்கு இருக்குது சரித்திரத்தில். அந்த அளவுக்கு யூதர்களை கொன்றிருக்கிறாங்க.
ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அதிகமா வெறுக்கப்பட்ட இனம், அதிகமாக துரத்தப்பட்ட இனம், ரொம்ப கடினங்களை சந்திச்சு வெளியில வந்த இனம் தான் இந்த யூத இனம். ஆனாலும் இந்த யூதர்கள் அப்படின்னு போது எப்போதும் இன்று வரைக்கும் வந்து அவர்கள் தனித்துவமாக தெரிகிறாங்க. அதுக்கான காரணம் என்ன?
அவங்களோட அறிவாற்றல் தான். இது எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்கன்னு தெரியல. ஆனால் யூதர்களோட அறிவு இன்னைக்கு வரைக்கும் அது வரலாற்று உண்மை தானேங்க. நோபல் பரிசு வாங்கினது வந்து பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிச்சதுலேருந்து மருத்துவமாகட்டும், கல்வியாகட்டும், ஆராய்ச்சி ஆகட்டும், இராணுவ தளவாடங்கள் உற்பத்தி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் இஸ்ரவேலோட பங்களிப்பு, யூதனோட பங்களிப்பு இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதனால தான் அவங்க தனித்துவமாக தெரிகிறாங்க. இப்போ நம்ம இந்தியா கூட இஸ்ரேல் நாட்டுகிட்ட இருந்து தான் அணு ஆயுதமெல்லாம் வாங்கிட்டு இருக்குது, இராணுவ தளவாடங்களை வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் பல பிற நாடுகளுக்கும் நிறையா இராணுவ தளவாடங்கள்லாம் israel நாடு தயாரித்து கொடுக்குது, பாதுகாப்பு சாதனங்கள் கொடுக்குது. தகவல் தொழில்நுட்பத்தில் israel அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களோட அறிவாற்றல் அதுதான் அவங்கள தனித்துவமாக காட்டுது.
நிச்சயமா. இந்த இடத்துல வந்து இந்த யூதர்களுக்கும் இலுமினாட்டிகளுக்கும் இடையில சம்பந்தம் இருக்கிறதா ஒரு கான்செப்ட் அப்படிங்கிறது வந்து இன்று வரைக்குமே பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். அது சம்பந்தமா உண்மைதானா? அந்த இலுமினாட்டிகள்னு சொல்லப்படுறவங்களுக்கும் யூதர்களுக்கும் சம்பந்தம் இருக்கிறதா? அல்லது ரெண்டு அந்த 11 பேர் அப்படிங்கிறது இவங்க தானா? இதை பத்தி உங்களுடைய தரப்புல நீங்க ரிசர்ச் பண்ணது என்னென்ன விஷயங்கள்?
பெர்முடா முக்கோணம் எப்படி மர்மம் நிறைந்ததோ அதுபோல் யூதர்கள் இலுமினாட்டிகள் சொல்லக்கூடிய விஷயம் இப்போ வரைக்கும் மர்மமாக தான் இருக்குது. அந்த முக்கோணம் மாதிரி தான் அவங்க இலுமினாட்டிகள் சிம்பிள் வச்சுருப்பாங்க. ஒரு பிரமிடு சிம்பிள் வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ஒற்றை கண் இருக்கும். இதுதான் இலுமினாட்டிகள் சிம்பிள்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியாது. ஒரு 11 குடும்பம் இப்போ வரைக்கும் உலகத்தை ஆளுகை செய்யுது அப்படின்னா இது வரலாற்றில் நிரூபிக்கப்படாத பக்கங்கள் அவ்வளோதான். இது வரைக்கும் நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல நிறைய அறிஞர்கள் இலுமினாட்டிகளை பற்றி எழுதுனது எல்லாமே வந்து செவி வழி செய்தியாக சொன்ன மாதிரி தான் எழுதியிருக்காங்க. இப்படி இருந்திருக்கலாங்க, இப்படி வாழ்ந்திருக்கிறாங்க, அந்த 11 குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து இந்த உலகத்தை வந்து எல்லா விஷயத்திலையும் கட்டுப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே வந்து ஆதாரப்பூர்வமாக எந்த விஷயமே கிடைக்கல. அதனால் இலுமினாட்டிகளும் யூதர்களும் சம்மந்தம் இருக்குங்கிறது உண்மையாக எந்த அளவுக்கு தெரியல. அது நம்ம வரும்.
பல விஷயங்கள், குறிப்பாக யூத இனம், யூத இனத்தோட வரலாறு, மூன்றாம் உலக போருக்கான காரணம் அப்படிங்கிறது யூதர்களாக இருக்கலாமோ அல்லது இஸ்ரேலாக இருக்கலாம் அப்படியான சாத்தியப்பாடுகள், சாத்தியக்கூறுகள் எல்லாம் நிறையவே இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த நேர்காணல் முழுவதுமே வந்து நம்ம பார்த்திருக்கோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி.
வணக்கம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிக்கும் விடாமுயற்சி வெற்றி நடை போடுகிறது. கிரியேட்டிவ் என்டர்டெய்னர்ஸ் தனஞ்சயன் வழங்கும் லிஜோமோல் ரோகிணி வினீத் நடிப்பில் இயக்குனர் ஜெயபிரகாஷின் காதல் என்பது பொது உடைமை பிப்ரவரி 14 முதல்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.